ஹலோ நண்பர்களே, குவைத்தில் வரக்கூடிய ஜூன் 7 ஞாயிற்றுக்கிழமை பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவைத்தில் கத்தாமாவாக இருக்கக்கூடியவங்க ஒரு வருஷம் வேலை செஞ்சால் மட்டுமே அடுத்த இன்னொரு கம்பெனியில் போய் வேலை செய்வதற்கான அனுமதி வந்து வழங்கப்பட போகுது. அது சம்மந்தமான செய்தியும் பார்க்க போகிறோம். நிறைய குவைத்தினுடைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். குவைத்தினுடைய முதல் செய்தி, குவைத்தில் வரக்கூடிய ஜூலை 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா நியூ இயர், அதாவது இஸ்லாமிய புத்தாண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நியூ இயர் வந்து வருது. இதற்காக பொது நிறுவனங்கள் மற்றும் அனைத்து அரசு நிறுவனங்களும் விடுமுறை விடப்படுவதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு பப்ளிக் ஹாலிடேவாக வந்து இருக்கும். இது குவைத் மட்டுமில்லை, பல எல்லா அரபு நாடுகள்லையுமே இந்த விடுமுறை அப்படிங்கிறது விடப்படுது. ஸோ அந்த நாளை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இரண்டாவது செய்தி, குவைத்தில் காதிம் விசால வீட்டு வேலைக்கு வரக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வெளியாகிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவர்கள் அவர்களுடைய ஸ்பான்சர்ட்டிருந்து கம்பெனிகளுக்கு வந்து மாறிக்கலாம் அப்படின்ட்டு வந்து அறிவிப்பு வெளியாக இருந்துச்சு. அதே நேரத்தில் இப்போ புதிதாக இன்னொரு அறிவிப்பும் வெளியாக போகுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவைத்திட்ட வந்து ஒரு வருடம் மட்டும் குவைத்தில் காதிம் விசால நம்ம வேலை பார்த்திருந்தாலே, முழுவதுமாக கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே போதும், தனியார் துறைக்கு நம்மளால் மாறிக்கொள்ள முடியும். அதற்கான சட்ட வரைமுறைகள் வந்து இன்னும் ஒரு சில தினங்களில் வெளியிடப்படும் அப்படின்ட்டு Public Authority for Man Power மற்றும் சிவில் சர்வீஸ் கமிஷன் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ குவைத்தில் இனிமேல் காதிம் விசால நம்ம வந்திருந்தாலும், நம்ம படிச்சுட்டு இந்த வேலையை பார்க்குறோம் அல்லது நம்ம இந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு மாற முடியாதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த காதிம் விசாலிருந்து தனியார் துறைக்கோ அல்லது அவர்கள் தேவைக்கு தகுந்த ஒரு நிறுவனங்கள்லேயோ வேறு வேறு வேலைகளை வந்து பார்த்து கொள்ள முடியும். இதற்கான திட்டங்கள் எல்லாமே குவைத்தினுடைய Public Authority for Man Power, Ministry of Interior, Civil Service Commission போன்ற அனைத்து துறைகளாலும் மேற்கொள்ளப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இந்த ரூல்ஸு வருவதற்கான முக்கியமான காரணம், இப்போ வந்திருக்கக்கூடிய மன்னரும் தற்பொழுது இருக்கக்கூடிய அந்த அரசு தான் வந்து ரொம்ப ரொம்ப தற்பொழுது செயல்பாட்டை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா குவைத்தினுடைய பார்லிமெண்ட்டில் ஒவ்வொரு முடிவுகளும் எடுக்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை. அந்த பார்லிமெண்ட்டே வந்து செயல்படாத ஒரு சூழலில் நேரடியாக மன்னரினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய குவைத்தினுடைய கவர்மெண்ட் இந்த ரூல்ஸ்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ விரைவிலேயே வெளிநாட்டவர்கள் அனைவருக்குமே நல்ல நல்ல செய்திகள் குவைத்தில் வெளியாவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லை, 60 வயதை கடந்த வெளிநாட்டவர்களுமே தற்பொழுது புதிய கவர்மெண்டினுடைய அறிவிப்புகளுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா 60 வயதை கடந்தவர்கள் குவைத்தில் இருக்கணும் அப்படின்னா டிகிரி முடிச்சிருந்திருக்கணும். அவர்களுடைய அந்த ரினிவல் ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 தினார் வரைக்கும் வந்து இருக்குது. இதையும் குறைப்பாங்க, அதில் ஒரு ரூல்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. விரைவிலே அது சம்மந்தமான அறிவிப்புகளும் வெளியாகும். அடுத்த செய்தி, குவைத்தில் கிராக் டவுன், அதாவது வெளிநாட்டவர்களை குவைத்தில் இருந்து அப்புறப்படுத்துவதற்கு, இல்லீகலாக இருக்கக்கூடியவங்களை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நேற்று முதல் நாள், அதாவது பொது மன்னிப்பு முடிந்த அடுத்த முதல் நாள் பார்த்திங்கன்னா 750 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. நேற்று 300 நபர்களுக்கும் அதிகமான நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து கைது செய்யப்படுவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகத்தால். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க.